இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கிராம உதவியாளர் வேலைவாய்ப்பு நிரப்புவதற்கான அரசாணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த ஜாப் பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழக அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையிலிருந்து 11/3/2024 அன்னைக்கு தான் அந்த அரசாணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த அரசாணைக்கான பிடிஎஃப் லிங்கை நம்ம டெலிகிராம் குரூப் இருக்குது பாருங்கள், அதில் நான் வந்து ஷேர் பண்ணிடுறேன். ஸோ விருப்பம் இருக்கவங்க அந்த ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அரசாணையில் எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க, அதை பற்றி நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்த்துடலாம். ஓகே, அதாவது வில்லேஜ் அசிஸ்டன்ட்டுக்கான பதவியை நிரப்புவதற்காக தமிழக அரசு இந்த அரசாணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆர்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுக்கு முன்னாடிலாம் வில்லேஜ் அசிஸ்டன்ட்டுக்கான ஜாப் எப்படி இருந்துச்சு, அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டில் வந்து பார்ட் டைமாக இருந்துச்சு, வந்து பார்த்தா ஃபுல் டைம் கவர்மெண்ட்டாக வந்து எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணாங்க, அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இல்லை முக்கியமான பாயிண்ட் எங்கே கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ இதில் கொடுத்துருக்காங்க பாருங்க. Based on the report of the collector and after scrutiny, it was found that nearly 5060 vacancy were in existence as on 30/9/2022. அதாவது 30/9/2020 வரைக்கும் கிட்டத்தட்ட 5060 வேக்கன்சி வந்து பார்த்தா இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. In view of large number of vacancy in existence, all the collector were instructed to fill up this vacancy which are vacant for less than 3 years vide letter third read அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா கலெக்டருக்குமே வந்து பார்த்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க இந்த வேக்கன்சி நிரப்ப சொல்லி. அதுவும் வந்து அதாவது 3 வருஷமாக, கடந்த 3 வருஷமாக எங்கெங்கெல்லாம் வந்து வேக்கன்சி ஃபில் பண்ணாமல் இருக்காங்களோ அதுக்கான வேக்கன்சியை மட்டும் ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த செக்ரட்டரி இருக்காங்க பாருங்க, சீஃப் செக்ரட்டரி ரெவென்யூ அட்மினிஸ்ட்ரேஷன், அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ டிஸ்ட்ரிக்ட் வைஸாக கிட்டத்தட்ட ஒரு 2250 வேக்கன்சி வந்து பார்த்தா வந்து எடுத்து வச்சு அதை வந்து பார்த்தா கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தா அப்ரூவல் கொடுத்துக்க ரெக்வஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the government after careful examination of the proposal of the additional chief secretary மாதிரி கொடுத்துருக்காங்க. Hereby accord permission to fill up the 2250 vacancy இந்த போஸ்ட் ஆஃப் வில்லேஜ் மாதிரி கொடுத்துறாங்க. ஸோ இப்போதைக்கு தமிழக அரசு இந்த 2299 வேக்கன்சி நிரப்புவதற்கு அப்ரூவல் வந்து கொடுத்து இந்த அரசாணை இப்போதைக்கு வந்து வெளியிட்டாங்க. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 11,100 ரூபாயிலேருந்து 35,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போதைக்கு கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் 2299 வேக்கன்சி வந்து பார்த்து நிரப்ப போகிறாங்க. அதுக்காக தமிழக அரசு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக உள்ள வேக்கன்சி பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து 30/9/2022 நிலவரப்படி 21 வேக்கன்சி இருக்குது. அதேமாரி சென்னையில் 20 வேக்கன்சி இருக்குது, செங்கல்பட்டில் 41 வேக்கன்சி, கோயம்புத்தூரில் 61 வேக்கன்சி, கடலூரில் 66 வேக்கன்சி, திண்டுக்கல் 29, தருமபுரி 39 வேக்கன்சி, ஈரோடில் அதிகபட்சமாக வந்து 141 கொடுத்துருக்காங்க, காஞ்சிபுரமில் 109 வேக்கன்சி, அதேமாரி கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி வந்து பார்த்தா 0 வேகன்சிஸ், அந்த மாவட்டத்தில் வேகன்சிஸ் கிடையாது. நெக்ஸ்ட்டு கரூரில் வந்து 27 கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணகிரி வந்து 33, மதுரையில் 185 வேகன்சி கொடுத்துருக்காங்க. மயிலாடுதுறை 13, நாகப்பட்டினம் 5, நாமக்கல் 68, பெரம்பலூர் வந்து பார்த்தா 21. இந்த மாதிரி பல்வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உங்களுக்கான வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதிகபட்சமாக வந்து பார்த்தா தஞ்சாவூரில் 305 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதான் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்டோட அதிகபட்ச வேகன்சியாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அதேமாதிரி நீலகிரிஸ் வந்து பார்த்தா வேகன்சி கிடையாது. ஒரு 3 மாவட்டங்களில் 0 வேகன்சி இருக்குது. அந்த மாவட்டங்களுக்கு மட்டும் ரெக்ரூட்மெண்ட் வைக்க மாட்டாங்க. மீதி இருக்க எல்லா மாவட்டத்தையுமே கண்டிப்பாக வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. உங்கள் மாவட்டத்தை நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஓகே, இப்போதைக்கு அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. விரைவில் வந்து பார்த்தா இதுக்கான ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ப்ராசஸ் வந்து ஈடுபடுவாங்க. ஏன்னா கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து சேம் இதேமாரி வில்லேஜ் அசிஸ்டன்ட்டுக்கான வேலையை வந்து அறிவிச்சிருந்தாங்க ஒவ்வொரு தாலுக்கு வைஸாக. அதுக்கு வந்து ஆன்லைன் மூலமாக தான் அப்ளை பண்ண சொல்லி எக்ஸாம் வச்சு அதன் மூலமாக தான் வந்து தேர்ந்தெடுத்தாங்க. சேம் அதே மாதிரி தான் இந்த வருஷம் உங்களுக்கான ப்ராசஸ் வந்து இருக்க போகுது. ஓகே, உங்களுக்கான அறிவிப்பை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா உங்கள் டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்டில் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அதை மூலம் தெரிஞ்சுக்கலாம். இதற்கு பாருங்கள், tndistrict.nic இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னாவே தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்துக்கான வெப்சைட் லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் போயிட்டு உங்கள் டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ரெக்ரூட்மெண்ட் அப்படின்ற ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து பார்த்தா notification விடுவாங்க. இது வந்து பார்த்தா லாஸ்ட் இயருக்கான notification. இந்த வருஷம் இப்போ தான் அரசாணை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. போக கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து notification ரிலீஸ்.